ஒன்றில் இந்த பகுதியில் விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள் தொடர்ந்து திருமாவளவனின் இந்த பட்டியல் சமூக விரோத போக்கை நான் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். திமுகவின் ஊதுகுழலாக மாறி திமுக செய்கிற அனைத்து விஷயங்களுக்கும் திருமாவளவன் கொத்தடிமையாக அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போட்ட ஒரு நாலு கால் மிருகமாக பட்டியல் சமூக மக்களின் சப்ளான்ல வந்து கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு 120 கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சரி செய்வதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி செய்ய சப்ளான்லாம் ஒதுக்குனாங்க. அதுல அரசு, திமுக அரசு வெறும் 2 கோடியை செலவு பண்ணிட்டு 118 கோடியை திருப்பி அனுப்புது. இதையெல்லாம் திருமாவளவன் கேட்க மாட்டாரு. ஏன் சட்டமன்றத்தில் நீங்க இருக்கிறீங்க, ஏன் இதை கேட்கல அப்படின்ற போது இவர்களுக்கு நம்ம மீது ஆத்திரம் வருது. கடந்த 4 ஆண்டுகள்ல 7833 கோடியை இந்த அரசாங்கம் சப்ளால இருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு 2200 கோடி வந்து மத்திய அரசு தரலன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாங்கல்ல. ஆனா தமிழகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி 7833 கோடி செலவு செய்யப்படாம திருப்பி அனுப்பப்படுது சப்ளான்ல. அப்போ இதையெல்லாம் கேட்கிற போது ஏன் திருமாவளவன் கேட்கல, ஏன் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் கேட்கல அப்படிங்கிற போது அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அவர்கள்